Welcome to Lotus Real Estate. இந்த இடம் வந்து மொத்தம் முப்பத்தாறு சென்ட். இது வந்து ஆசாரிப்பள்ளம் பக்கம். ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜ்லேருந்து நீங்கள் வந்து பாம்பன்விளை பாம்பன்விளை வரும்போது பாம்பன்விளை ஜங்ஷன், ஜங்ஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து இந்த லேண்டு. மொத்தம் முப்பத்தாறு சென்ட். இது இப்போ பக்கத்தில் எல்லாமே தெருவுக்குளம் வீடுகள் தான். இது வந்து ரோட்லேருந்து உங்களுக்கு பதினாறு அடி பாதையில் உள்ள மொத்தம் முப்பத்தாறு சென்ட்டு. இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா வந்துட்டு இது வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணினாலும் வாங்கிடலாம். சப்போஸ் வந்து ஒரு அஞ்சு சென்ட்டு வீடு வைக்கிறதுக்கு போதும் அப்படின்னாலும் வந்து அந்த பதினாறு அடி பாதையை பேஸ் பண்ணி வந்து நம்ம வாங்கிடலாம். இல்லை சேர்த்து வாங்கினாலும் போட்டுக்கலாம். தோப்பு மாதிரி இப்போதை போட்டுட்டு பிறகு நமக்கு வீடு வைக்கணும், இல்லாட்டா ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கணும், அந்த மாதிரி பர்பஸ்னால யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ரேட்டு. அவங்க ஓனர் கேட்குறது வந்துட்டு சிக்ஸ் லேக்ஸ் பர் சென்ட் கேட்குறாங்க. ஸோ அதுவும் நெகோஷியபிள் தான். இது வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்துட்டு அஞ்சு சென்ட் ஆறு சென்ட்டுனால வந்து நம்ம வந்து சூப்பராக வாங்கிடலாம். நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, பதினாறு அடி பாதை. ஸோ இது வந்து இந்த லொக்கேஷன்லேருந்து நமக்கு வந்துட்டு பாம்பன்விளை ஜங்ஷன் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு ஓனர்கிட்ட பேசி முடிச்சு கொடுக்கலாம்.